வணக்கம் நண்பர்களே, இன்றைய video early morning secrets for success, அதாவது வெற்றியை அடைய காலை நேரத்தில் என்ன சீக்ரெட் சின்ன பழக்கங்கள் இருந்தால் வாழ்க்கையே மாறும் என்று பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ஆலோசனைகளை தினமும் பின்பற்றினால் உங்கள் மனமும் உடலும் உயர்வடையும். இதோ உங்களுக்காக ஏழு முக்கிய காலை நடைமுறை ரகசியங்கள். சீக்ரெட் ஒன்னு, நிரந்தரமான உற்சாகத்துடன் காலையில் எழுதல். நாம் எல்லாருமே காலை ஐந்து அல்லது ஆறு மணிக்கு எழ வேண்டும் என்று சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் முக்கியமானது நேரத்தில் எழுவது அல்ல, நிரந்தரமான நேரத்தில் எழுவது. எப்போதும் ஒரே நேரத்தில் எழும்பதால் உங்கள் உடலுக்கு பயோ கிளாக்கு செட் ஆகும். அந்த நேரம் உங்கள் தனிப்பட்ட தேவைப்படி இருக்கலாம், ஐந்து, ஆறு அல்லது ஏழு மணி. கீ டிப், இரவு ஏழு எட்டு மணி தூக்கம் உறுதி செய்யுங்கள். சீக்ரெட் ரெண்டு, தண்ணீர் குடித்து தொடங்குங்கள். உடலில் நீர் குறைவால் சோர்வு வரும். கண்ணை திறந்தவுடனே ஒரு பெரிய கண்ணாடி வெதுவெதுப்பு தண்ணீர் குடியுங்கள். இது உடலை டீடாக்ஸ் செய்து சுறுசுறுப்பை தரும். சீக்ரெட் மூணு, சுரங்க திறக்கும் சைலன்ஸ். காலை நேர அமைதி மிகவும் வல்லமை வாய்ந்தது. ஐந்து நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்து உங்கள் மூச்சை கவனியுங்கள். மனம் புத்துணர்ச்சி பெறும். இதற்கு மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் என்று பெயர். How to two? ஒன்று, கண்களை மூடவும். இரண்டு, மெதுவாக மூச்சை உள்ளே எடுத்து வெளியே விடவும். மூன்று, எண்ணங்களை பார்வையிடவும், அவை சென்றுவிடும். சீக்ரெட் நாலு, உடல் அசைவுகள், Streching அண்ட் மூவ்மெண்ட். நீண்ட நேர தூக்கத்துக்கு பிறகு உங்கள் உடல் ரீஆக்டிவேஷன் தேவைப்படும். பத்து நிமிடங்கள் லேசான ஸ்ட்ரெச் செய்யுங்கள். சிலர் யோகாசனம் செய்யலாம், சிலர் கால், கைகள், இடுப்பு சுழற்றி லூசனிங் எக்ஸசைஸ் செய்யலாம். சீக்ரெட் ஃபைவ், உங்கள் இலக்குகளை எழுதுங்கள். நாளை தொடங்கும் போது மனம் குழப்பமாக இருக்கும். அதை நிவர்த்தி செய்ய நாளை இலக்குகளை எழுதுங்கள். உதாரணம், இன்று எதை பூர்த்தி செய்ய வேண்டும்? முக்கியமான காரியம் என்ன? எந்த சின்ன முன்னேற்றம் வந்தால் மகிழ்ச்சி? ஒரு நோட்டில் எழுதுவது உங்கள் மனதில் தெளிவை தரும். சீக்ரெட் சிக்ஸ், புத்தக வாசிப்பு. தினமும் குறைந்தது பத்து நிமிடங்கள் புத்தக வாசியுங்கள். வாசிப்பது உங்கள் சிந்தனையை வளர்க்கும். Motivational books, biographies, self development புத்தகங்களை தேர்ந்தெடுக்கலாம். உதாரணம், Atomic Habits, The Power of Now, Abdul Kalam என் களஞ்சியம். சீக்ரெட் செவன், நன்றி உணர்வு. உங்கள் வாழ்வில் நன்றியுடன் இருப்பது மிக முக்கியம். தினமும் மூன்று விஷயங்கள் குறித்து நன்றி தெரிவியுங்கள். உதாரணம், நன்றி உணர்வு உங்கள் மனநலத்தை உயர்த்தும். ஸ்பெஷல் டிப், காலை நேரத்தில் மொபைல் நோட்டிஃபிகேஷன்ஸ் பார்க்காதீர்கள். அது மனதை குழப்பும். முதலில் உங்கள் மனநிலையை அமைதிப்படுத்துங்கள். நண்பர்களே, இப்படி காலை அறுபது நிமிடங்களை உங்களுக்கே அர்ப்பணித்தால் உங்கள் வாழ்க்கையில் அற்புத மாற்றங்கள் நிகழும். இந்த ஏழு ரகசியங்களை தினமும் செய்வீர்களா? கமெண்டில் எஸ் என்று எழுதுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். அவர்கள் வாழ்க்கையும் சிறக்கும். நன்றி. நாளையும் நம்பிக்கையுடன் வாழ்த்துக்கள். Early morning secrets for success.